Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond series. இன்னைக்கு நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். ரீசெண்டாக ஏதோ முந்திரி விலையை பற்றி ஒருத்தர் கவலைப்பட்டிருக்காரு போலயே.
thangar bachan சினிமாவில் டைரக்டராக இருந்துகிட்டு இருந்தார்.
ம்
இவர் கேமராமேனாக இருந்து டைரக்டராக பதவி பெற்றார். அப்புறம் வந்து சில படங்களில் கௌரவ தோற்றங்கள் நடித்தார். ஒரு படம் அவர் ஹீரோவாக கூட பண்ணார், நவ்யா நாயர் கூட படம் பண்ணார்னு நினைக்கிறேன். அவரை வந்து நைட்டு 3 மணிக்கு ஃபோன் பண்ணி எலெக்ஷனில் சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு.
ம்
இவங்க கூட்டணியே அப்படி தான், கட்சியை இணைக்கிறதுக்கு 2 மணிக்கு பொண்டாட்டிகிட்டே கேட்கறது.
யாரும் வந்து அப்போ பகல்ல பேசுறதே இல்லை.
பகலில் இவங்க என்ன பண்ணுறாங்க என்ன தெரிய மாட்டேங்குது. நைட்டு 3 மணிக்கு ஃபோன் பண்ணி தம்பி சீட்டு கொடுக்குறோம் நிற்கிறியான்னு கேட்டாங்களாம்.
ம்
சரி ஓகே நிற்கிறேன் அப்படின்னு நின்ட்டார் போல இருக்கு. நின்னது இல்லாமல் இவர் வந்து ஓட்டு கேட்க போகும்போது இல்லை பிரச்சாரம் பண்ணுறது தான் வந்து காமெடி. ஒரு அம்மா கிட்டே போயிட்டு மல்லாட்டம்னா எனக்கு தான் தெரியும், கடலை அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் நான் போய் பேசுவேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னாரு.
ஆமா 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 ஆமா. ம்
மல்லாட்டுங்கிறது உங்கள் ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், ஊருக்கு அது வட்டார வழக்கு, அதுக்காகலாம் ஓட்டு போட முடியுமா?
அது அந்த வட்டார வழக்கு. ஆ
அடுத்தபடியாக ஆரம்பித்து என்ன பேசியிருக்காரு, இந்த மாதிரி வந்து முந்திரி விலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசிட்டு, முந்திரி ஒரு மூட்டையை போட்டால் ஒரு பவுன் நகை வாங்கலாம், எங்கள் சின்னக்கா கல்யாணத்துக்கு 32 மூட்டை முந்திரியை போட்டுட்டு 32 பவுன் நகை எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்
ஆனால் இன்றைக்கி ஒரு மூட்டை 6500 ரூபாய்க்கு கேட்க மாட்றாங்க. 6500 ரூபாய்க்கு ஒரு கிராம் தான் வரும், செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்தா 6000 சில்லறைக்கு ஒரு கிராம் தான் வரும். ஒரு பவுன் என்ன விலை விற்கிது? எங்கள் வீட்லேயே வந்து முந்திரிக்கு விலை கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் எத்தனை மூட்டை 28 மூட்டை வச்சுருக்கேன், வேணால் எடுத்துகிட்டு போங்க, போன வருஷம் பொறுக்குனது அது குப்பையில் போட வேண்டியிருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறாரு.
இந்தியாவிலேயே அதிகமான சுவையான செம்மண்ணில் விளையிற முந்திரி இந்த முந்திரி. மற்ற முந்திரி பரப்புலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். பண்ருட்டி முந்திரி உங்களுக்கு வந்து அந்த ஜெல்லு மாதிரி பசை மாதிரி பிடிக்கும். அதுதான் உங்களுக்கு உடம்புக்கு தேவையான எல்லாமே இருக்கு. ஆர்கானிக்காக விளையக்கூடிய ஒரு தன்மை இந்த முந்திரி. இதுல எல்லாம் நீங்க கவனம் செலுத்தல. என்ன பெரிய அறிக்கை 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 கடிதம் எழுதுறது, இதுல தானே ஆட்சி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும். அதை நான் செய்வேன். வெறும் வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் போட்டாலும் வேளாண்மை வந்துடாது. இங்க வேளாண்மை படிக்கிற பிள்ளைகளை என்ன பண்றானுங்க? யாரா வேளாண்மை பார்க்கறானா? எல்லாம் ஐஏஎஸ் ஆயிடுறான், ஐபிஎஸ் ஆயிடுறான், வேற வேற ஒரு வேலைக்கு போறதுக்கு அதை நிறுத்துங்க, நிறுத்தி போடுங்க.
சினிமா இயக்குனர் சங்க தேர்தலில் நின்றதால இந்த அளவுக்கு 10 ஓட்டு தாண்டி இருக்குமான்னு தெரியல. இதில் இவர் வந்து மக்களவை தேர்தலில் நின்றுக்கிட்டு இவ்வளோ ரோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பள்ளிக்கூடம் மாதிரி ஒரு 4 படத்தை எடுத்து காட்டிட்டு அப்படியே போய் இருந்திருக்கலாம்.
அம்மாவின் கைபேசின்னு ஒரு காவியம் எடுத்தார் தெரியுமில்ல.
அதான் அப்படியே மனுஷன் இருந்திருக்கலாம். அடுத்து வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம். ஏற்கனவே வந்து பாஜக வந்து ஆளக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மத கலவரத்தை தூண்டுற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
இது வந்து தமிழ்நாடு தாண்டி அளவுல ரொம்ப பெருசா இப்போ டிவில அது மாதிரி சேட்டலைட் மீடியாஸ்லாம் வரமாட்டேங்குது. ஆனா சோசியல் மீடியாக்கள்ல டெய்லி நம்ம அவ்வளோ வீடியோஸ் பாக்குறோம். தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ வந்து சம்பவங்கள் நடக்குது.
தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிறத தாண்டி நடந்த சம்பவம் வந்து குட்டி உத்தரப்பிரதேசம் கோயம்புத்தூர்.
ம்
அது வந்து குட்டி உத்தரப்பிரதேசம், பாஜகவுடைய சங்கி கோட்டையாக தான் கிட்டத்தட்ட இருந்துக்கிட்டு இருக்கு. அதை அப்படி தான் அவங்க உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்காகவே பாஜக அதை அவங்களுடைய கலவர பூமியாக பயன்படுத்துறதுக்காக அந்த மாதிரி இடத்த வந்து அவங்க சூஸ் பண்ணி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஏற்கனவே அங்கே குண்டுவெடிப்புகள் நடந்துச்சு, கலவரம் நடந்திருக்கு. அந்த சோபா டெக்ஸ்டைல்ஸோ சோபா ஃபர்னிச்சரோ சொல்லுவாங்க, அந்த கோவை குண்டுவெடிப்புக்கு அப்புறம் அந்த கடையை கொளுத்தப்பட்டது.
ம்
அது வந்து ரொம்ப பிரபலமாக இருந்த கடை. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அங்கே சிறுபான்மையினருக்கு எதிரான விஷயங்களில் பாஜக செஞ்சுருக்கு. அதை வச்சு மட்டுமே அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு வந்து ஒன்று கன்னியாகுமரி, அதை விட்டால் வந்து கோயம்புத்தூர், இது ரெண்டும் வந்து டிஃபால்ட்டாக அவங்களுக்கு இருக்க கிரவுண்டு.
கோயம்புத்தூர்.
இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீட்டில் வந்து போயிட்டு ஓட்டு கேட்க வீடு வீடாக போயிருக்காங்க. அப்போது ஒரு வீடு கதவு வந்து தாப்பால் இடப்பட்டிருக்கு, உள் தாப்பால் போடப்பட்டிருக்குது. அப்போது அந்த வீட்டில் இருந்த ஆட்கள் வந்து தொழுகையில் இருந்திருக்காங்க. ரம்ஜான் இதுக்கு தொழுகை இருந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது தட்டிக்கிட்டே இருந்தோடனே சின்ன பையன் போயிட்டு, அந்த வீட்டில் இருந்த சின்ன பையன் போயிட்டு கதவை திறந்திருக்கா. எங்கடா அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்டிருக்காங்க. தொழுகையில் இருக்காங்க அப்படின்னோடனே கத்திருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்திருக்காங்க. அந்த பையன் உள்ள தொழுகையில் இருந்த பையன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருப்பான் போல, தொழுகையில் இருந்தோம் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னொடனே, நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்கான்னு கூப்பிட்டா கத்துனா நீங்கள் வெளியே வரணும்டா, அதை விட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு போட்டு அவனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க.
ம் இதெல்லாம் என்ன ஒரு ஒரு பேசிக்கான ஒரு காமன் சென்ஸ், மனிதாபிமானத்துல கூட வந்து இதெல்லாம் வந்து என்னங்க ஐயா இது?
அதெல்லாம் இல்லாதவங்க தான் பாஜகவில் இருப்பாங்க.
இது இது மற்ற மாநிலங்கள்ல நடக்கிறதே வந்து அதுவுமே சகிச்சுக்க முடியாத ஒரு விஷயம்தான்.
அதான்
மதத்தை வந்து மற்ற இடத்துல போய் திணிக்கிறதுங்கிறது தப்பு. அது எந்த கட்சி பண்ணாலுமே மத அரசியல் பண்ணக்கூடாது, அதுவே தப்பு. ஆனா இந்த அளவுக்கு மோசமாக தமிழ்நாட்டுக்குள்ள நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து அண்மை காலங்களில் வந்து இந்த மாதிரியான மத வெறுப்பு பிரச்சாரங்கள் இருக்குல்ல, அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
என்னதான் மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாலும் அப்போலாம் வந்து ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. எப்போ வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பாஜகலாம் இருந்திருக்காங்க, செல்வா கூட இருந்து பெரிய பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. இல கணேசன் இருந்திருக்காரு, சிபிஆர் இருந்திருக்காரு, பங்காரு லட்சுமணன் இருந்திருக்காரு, அக்கா தமிழிசை இருந்தாங்க. இவங்க காலகட்டத்திலலாம் இந்த அளவுக்கு பாஜக வந்து இந்த மாதிரி வெறுப்புகள் வந்து அவுட்ரேஜாக போயிட்டு வெளிப்படையாக செஞ்சது கிடையாது.
ம்
கர்நாடகாவில் ஐபிஎஸ் படித்த அந்த ஒரு கேரக்டரை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தோடனே அந்த கேரக்டருக்கு வேறு வழி தெரியாமல் இந்த மாதிரி ஊரில் தாலி ஏற்றவன், செயின் ஏற்றவன், கஞ்சா விற்றவன், கொலை பண்ணவன், ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லிட்டு அதனால் என்கவுண்டர் லிஸ்ட்டில் பேர் வந்தவன், இவங்கெல்லாம் தான் கட்சிக்குள்ளே சேர்த்து வச்சு பொறுப்பு குத்துன்னு சுற்றின்னு இருக்கார். இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் செய்கிற ஆட்கள் மட்டும்தான் பாஜகவில் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும்தான் பதவிகள் கொடுக்கப்படுது, அவங்க மட்டும்தான் ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதை வேற ஒரு அம்மா வேற ஒத்துக்கிட்ட வேற செஞ்சுச்சுல, யார் வந்தாலும் வந்து கட்சியில சேர்த்துக்கோன்னு வேற.
ஆமாம், அப்படிதான் சேர்த்துக்கோ அப்படின்னு. எந்த அளவுக்கு போனாங்கன்னா, தேர்தல் பிரச்சாரத்தை தாண்டி கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு தள்ளுவண்டி கடையில் ஒரு பெண்மணி வந்து கடை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறாரு. இங்கே வந்து ஆம்லேட் ஆஃப் பாயில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. கோவில் பக்கத்தில் இருக்குது, நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனையாகி காவல்துறை வந்த பிறகு அந்த அம்மா முறையாக கார்பரேஷனில் பர்மிஷன் வாங்கி கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
லீகலாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த அம்மா கிட்ட இவர் பிரச்சனை பண்ணார் அப்படின்னா, இவருக்கு கோயில் மேலே அக்கறையோ மத நம்பிக்கையாலும் இல்லை, இவர் சாப்பிட்ட ஆப்பாயிலுக்கு காசு கேட்டாங்கனால அவ்வளோ பிரச்சனை பண்ணார்.
இது என்ன வம்பா இருக்கு?
இதுதான் வந்து பாஜக பண்ணிக்கிட்டு இருக்குது.
சாப்பிட்டா காசு கேட்பாங்கல்ல.
அந்த தொடர்ச்சி தான் வந்து இப்போ கோயம்புத்தூரில் எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு. இதில் இன்னொரு வருத்தத்துக்குரிய விஷயமானா, அந்த பையனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க.
ம்.
அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் அவங்க அம்மா கிட்ட சொல்லி, அவங்க வேற எங்கேயோ இருந்திருப்பாங்க போல இருக்கு, இந்த மாதிரி உங்கள் பையனை போட்டு அடிக்கிறாங்கன்னு அவங்க வந்து இது தடுத்த பிறகு அந்த பையன் மேலே போய் கேஸ் போட்டு அவனை வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க.
காவல்துறை என்ன லட்சணத்துல வேலை பார்க்கறாங்க?
திராவிட மாடல் அரசின் காவல்துறை அதை பதிவு பண்ணணும்.
சரிடி, அது எந்த அரசு?
ஏன்னா நாங்கள் வந்து சிறுபான்மையினர் காவலர் எடப்பாடி வந்து துரோகி அப்படின்னு மேடைகளையே முழங்குற மு க ஸ்டாலின் வந்து அவருடைய காவல்துறை இந்த அளவுக்கு கையாலாகத்தனமாகவும் கேவலமாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அவர் கேள்வி கேட்டிருக்கணும்ல.
ம்.
இதில் கொடுமை என்னென்னா, அங்கே ஸ்டேஷனில் போயிட்டு அவரை இந்த மாதிரி என் பையன் இந்த தப்பு பண்ணலன்னா எங்களுக்கே தெரியும் உங்கள் பையன் இந்த தப்பு பண்ணல, ஆனால் கேஸ் போட்டோம், வேறு வழி இல்லை, எங்கள் 4 பேத்துக்கு நைட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க, நாங்கள் வந்து சொந்த ஜாமீனில் விட்டுறோம்னு சொல்லிட்டு எய்தாப்பில் இருக்க ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு அந்த பையனை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க 5 நாளைக்கு.
ம். என்ன லட்சணத்துல இவங்கெல்லாம் எதுக்கு வேலைக்கு வரானுங்க அப்படின்னு இதை விட ரொம்ப கேவலமா கேட்கணும்னு தோணுது.
அது இந்த அளவுக்கு கேவலமான ஒரு அரசாக தமிழ்நாடு அரசும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது.
ம்.
இதை வந்து முளையிலேயே கிள்ளி எரியல அப்படின்னா தமிழ்நாடு இன்னொரு உத்தரப்பிரதேசமாகவோ கர்நாடகாவாகவோ சங்கிகளின் கூட்டமாக அடிக்கும் இடமாக மாறுறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. மேடைக்கு மேடை திராவிட மாடல், கலைஞரின் மகன் ஸ்டாலின் அப்படின்னு முழங்கினா போதாது, களத்தில் அதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் பிரதிபலிக்கும்.
அவங்க தான் இந்த பக்கம் பிரச்சாரத்துல வந்து ஏதோ நிறைய சமூகம்லாம் நடத்திட்டு இருக்காங்களா, அப்புறம் எப்படி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும்?
முதல்ல வந்து பிரச்சாரம் அப்படிங்கும்போது இது வரைக்கும் நம்ம நெகட்டிவான விஷயங்களாகவே நிறையா பேசியிருக்கோம்.
ம்.
முதல் முறையாக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். சொல்லுங்க.
கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கை தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லா கட்சியுமே வந்து கூட்டணி கட்சியிலேருந்து எல்லா கட்சியும் வந்து போராடிச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவரே கூட வந்து அவங்க அப்பாவே கூட சொல்லியிருப்பார், இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காதீங்கிற மாதிரி கூட யோசிச்சிருந்துருக்கலாம். அப்பேற்பட்ட எதிர்ப்புகளை சந்தித்த மனிதருக்கு மீண்டும் ராகுல் காந்தியுடைய தயவால் சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதில் எப்படி கேட்டாங்கன்னா, அண்மையில் வந்து ராகுல் காந்தி வந்து அந்த தண்டனை கொடுக்கப்பட்டு அவர் போனார்ல, அப்போ அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறார்.
ம்
பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது எய்தாப்புல நிற்கிற கார்த்தி சிதம்பரத்தை கண்டுக்காமல் மதிக்க கூட இல்லாமல் போவார். சரி ஓகே, கார்த்தி சிதம்பரம் மேலே வந்து ராகுல் காந்தி கோபமாக இருக்கார், அடுத்த சீட்டு கொடுக்க மாட்டாங்க, கட்சியில் ஓரம் கட்டப்படுவார்னாங்க. ஆனாலும் சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு. இது ஒரு பேசு பொருளாக இருந்துட்டும் போது கார்த்தி சிதம்பரம் பிரச்சாரம் பண்ணுறார் சிவகங்கை தொகுதியில். அப்போது 1000 ரூபா உரிமை தொகை இருக்குல்ல, எந்த 1000 ரூபா தொகை உரிமை தொகைக்கு கிளைம் எடுத்துக்கிட்டு வாங்குறவங்களை கேவலமாக திமுக பேசிக்கிட்டு இருக்கோ அந்த 1000 ரூபா தொகை ஓசி காசு, பவுட்ரு வாங்குறீங்க, மூஞ்சி பள பளப்பாக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த 1000 ரூபா காசுக்கு இவர் வந்து ஒரு பாசிட்டிவ் டோனில் பிரச்சாரம் பண்ணுறார்.
ம் ஆமா,
அந்த 1000 ரூபாய் வருது. அந்த 1000 ரூபாய் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யுக்தி, நல்ல பொருளாதார யுக்தி. ஏன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுனால மத்தவங்க எல்லாம் கொச்சப்படுத்தலாம், அவங்க மேற்தட்டுல இருக்கவங்க கொச்சப்படுத்தலாம். ஆனா அதை கொச்சப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. ஒரு ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. தண்ணி வேஸ்ட் ஆகாம எப்படி செடிக்கு நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு கசா படிப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டிய டெய்லர் கிட்ட போய் ஏதாவது சின்ன துணி மணி தைச்சுக்குவீங்க. எங்க செலவு பண்றீங்க? வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. யோசிச்சு பாருங்க, 20 வீடு ஒரு பகுதியில் இருக்குன்னா அன்னைக்கு அந்த மாசம் 20,000 ரூபாய் அந்த ஊர்ல தானே செலவு பண்றோம். அந்த பொருளாதாரம் தானே வளருது. நீங்க என்ன 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு பம்பாயில போய் பங்கா வாங்குறீங்க, இல்ல டெல்லியில போய் ஏதாவது வாங்குறீங்களா, இல்ல லண்டனுக்கு போறீங்களா? கிடையாது. அந்த 1000 ரூபாயை உங்க வீட்டை சுத்தி தான் நீங்க செலவு பண்றீங்க. அதனால பொருளாதாரம், லோக்கல் பொருளாதாரம், அந்த சுத்து வட்டார பொருளாதாரம் வளர்வதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட சிறந்த பொருளாதார யுக்தியே கிடையாது. இதை கொச்சைப்படுத்தவர்களுக்கு பொருளாதாரமும் தெரியாது, அடித்தட்டு மக்களுடைய கஷ்டமும் தெரியாது.
இந்த பவுடர் போட்டவங்க அப்படி இப்படின்னு சொன்ன நிறைய பேர்லாம் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நம்மளும் யோசிப்போம், சரி கற்றுக்குவாங்க அப்படின்னு. ஆனால் கொடுமை என்ன அப்படின்னா அவங்க வேற லெவலில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் என்ன ஏதோ ஆமா, ஏதோ சண்டை கிண்டெல்லாம் போடுறாங்களாமே.
சண்டையை தாண்டி வடசென்னையில் ஒரு பிரச்சாரம் நடக்குது.
ம்
வடசென்னையில் அந்த வேனில் வந்து ஜீப்பில் 3 பேர் 3-4 பேர் நிற்கிறாங்க. ஓகேவா? நமக்கு மக்கள் அறிந்த முகம் அப்படின்னா தொகுதியுடைய வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, பக்கத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கூட வந்து அந்த மைக்கு பிடிச்சி பேசிட்டு போகிறாங்க.
செல்வ பெருந்தகை
அங்கே திமுக லோக்கல் பேச்சாளர் அந்த பகுதியை சேர்ந்த திமுக பொறுப்பாளர் இல்லை திமுக நிர்வாகி, ஃபுல் போதை. எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் யார்?
எடப்பாடி ஐயா.
அவர் தான் வந்து தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர்.
ம்
66 எம்எல்ஏ சீட்டு வச்சுருக்காங்க.
ம்
இவர் வந்து தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே அப்படின்ட்டார்.
ஆமா,
சொல்லி முடிச்சுட்டு
கலாநிதி வீராசாமின்ற பேரை சொல்றதுக்குள்ள அவர் நடத்தின கூத்தை தான் எல்லாருமே பார்த்தோமே.
தயாநிதி மாறன் அப்படின்னாரு.
தயாநிதி மாறன், கலாநிதி அப்படின்னு மட்டும் சொல்லி முடிங்க, கலாநிதி மாறன்.
தயாநிதி மாறன் இல்லையா, உடனே டக்குனு கலாநிதி மாறன் அப்படின்ட்டாரு. கலாநிதி மாறன் என்னைக்கு எலெக்ஷனில் நின்னாரு? அவர் கம்பெனியாக தான் வந்து வாங்கிட்டு இருக்காரு. அவர் தொழிலதிபர், அவர் வந்து அவர் தொழிலை பார்த்துருக்காரு. இந்த லட்சணத்தில் இருக்குது, எப்படி ஓட்டு போடுவாங்க?
சரி, இங்கே தான் இப்படி இருக்குது அப்படின்னா திருவள்ளூரில் ராஜேந்திரன் எம்எல்ஏ ஓட்டு போட்ட பிறகு வந்து இப்போ தான் வந்து பார்க்குறீங்க, எதுவுமே செய்யலை, நாங்கள் இருக்கோமோ செத்தோமோன்னு கவனிக்கல அப்படின்னு உடனே இவர் வந்து உனக்கு இந்த ரோடு யார் போட்டு குத்தா?
ம்
ஸ்டாலின் போட்டார். 1000 ரூபா மாதம் மாதம் வாங்குறீங்கல்ல, யார் குத்தா? நாங்கள் குத்தோம். 6000 ரூபா வெள்ளத்துக்கு காசு வந்துச்சா, யார் குத்தா?
ம்.
நாங்கள் குத்தோம். எல்லாம் உங்கள் அப்பா வீட்டு காசா, இதை குத்தோம் அதை குத்தோன்னு, அதுக்கு தானே நீ ஜெயிச்சு வந்திருக்கிற, எல்லாம் குத்தம். அங்கே நின்று பேசுறா, தைரியம் வந்தால் இங்கே வந்து பேசுகிறா, மேலே ஏறி பேசுகிறா அப்படின்லாம் பேசி அப்புறம் க்ரௌடில் 2 பேர் 3 பேர் சிலம்ப ஆரம்பிச்சோன்னே விட்டா போதுன்னு எகிரி குச்சி ஓட்டார்.
என்னது? யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையா உனக்கு என்னையா தெரியும்? ஜனங்களை ஏமாத்துறீங்களா? 7 கோடி ரூபாய்க்கு வேலை யார் கொடுத்தது? நாங்க போட்டது. 7 கோடி ரூபாய்க்கு யார் போட்டதுமா? தளபதி மு க ஸ்டாலின் ஐயா இங்க ரோடு கொடுக்க சொல்லி நான் எம்எல்ஏ பரிந்துரையில போடப்பட்டதுதான். இந்த டேங்க் கட்டி கொடுத்தது நானு எம்எல்ஏ, வேற யாரும் கிடையாது. பண்றவங்க ஏதாவது சொல்லின்னு இருப்பாங்க, மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவன் சொல்லுவான். அதுக்கு நாங்க உடனே கிடையாது. என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோங்க. இப்ப 1000 ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, யாரு கொடுக்குறாரு? முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு. வேற யாரா கொடுக்குறாங்களா? வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க? வேற எங்கன்னா போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் தண்ணியை போட்டு பேசிக்கிறேன். இந்த டேங்க் யார் கட்டி கொடுத்தது? நாங்க கட்டி கொடுத்தோம். ஊருக்கு என்ன பண்ணன்னு கேட்டியே, இந்த ரோடு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தளபதி ஆட்சிக்கு வந்த உடனே 7 கோடி ரூபாய் போட்டு கொடுத்தது. தம்பி, நீ அங்க நின்னு பேசாத, இங்க வந்து பேசு. உனக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நீ இங்க வந்து டேபிள் மேல வந்து பேசு. நாங்க நீ என்னமோ இங்க வந்து பேசிக்கின்னு உங்க ஊர்ல ஒருத்தன் பேசிக்கிறேன், ஊர்ல மத்தவங்க இதை கேட்டுன்னு இருக்கீங்க பாருங்க. ரேஷன் கார்டுக்கு 6000 ரூபாய். அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் சேமிச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏதோ கலகம் பண்றவங்க, ஏதோ பிரச்சனை கற்பனையில வாங்குறவன், எவனோ ஃப்ராடு பண்ணிட்டு போறவன்.
இந்த ஊராட்சியில நடக்கிற வேலை எல்லாமே திமுக ஆட்சி வேலை தான். ரோடுல இருந்து காவால இருந்து மொத்த வேலையும் திமுக ஆட்சியில வந்துதான். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையேற்று முதலமைச்சரான பிறகுதான் எல்லா சாலையும் எல்லா காவாலும்.
யாருப்பா பண்ணது? நம்ம கை சின்னம் தான், கை சின்னம், கை சின்னம் மறந்துடாதீங்கம்மா. கை சின்னம் தான். இந்த ரோடு மேல சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் நமது நீங்க
లవడి కపాలు వాడు చెప్పేది వాడు మొట్ట వాడు ఏం చేస్తాడు?
இது இந்த பக்கம் அப்படின்னா செல்வ கணபதி சேலத்தில் ஒரு பாட்டி வந்து பாட்டு பாடி ஏழையின் வயிற்றில் அடிப்பார்னா சம்திங் ஏதோ ஒரு எம்ஜிஆர் பாட்டை பாடி போட்டு கலாய்க்குது. அந்த பக்கம் தூத்துக்குடியில் அக்கா கனிமொழிக்கும் இதே பிரச்சனை இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி வந்து இவ்வளோ வெளிப்படையாக முதல் முறையாக தேர்தல் களத்தில் பிரதிபலிக்கிறத பார்க்க முடியுது அப்படிங்கிறது பல தரப்பில் இருக்க ஆட்கள் சொல்கிறது. பிரச்சாரம் வந்து ஜெயிக்க போகிறதுனோ திமுகனாலும் வாக்கு சதவீதம்ங்கிறது குறைஞ்சிச்சுன்னா அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். ஸோ களத்தில் எப்படி ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிறத தாண்டி எப்படியெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் வந்து உதாரணமாக பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கண்டென்ட்டாக வேற கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே வந்து நம்ம எலெக்ஷன் பாண்டி சீரீஸ் மாதிரி திமுக பிரச்சார சீரீஸ்னே வந்து தனியாக தொகுத்து போடலாம் போல. மக்களுக்கு அந்தளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் சீரீஸே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
பண்ண போகிறாங்க.
இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்லயாவது இவங்க வந்து அதெல்லாத்தையும் மாத்தி அதுக்கேத்த மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா நடக்கலாம்.
40ம் நமதே, அதனால் நாங்கள் மாற்றலாம் மாட்டோம். 40ம் நமதே,
இப்படி இருந்தா 4 கூட நமது ஆகாது போலயே.
அதெல்லாம் நாங்கள் 40 அடிச்சிருவோம்.
பார்ப்போம்.
அடித்து துணை பிரதமர் வரைக்கும் போவோம். நீங்கள் வேணால் பாருங்கள்.
ரைட்டு, பார்ப்போம் மக்கள் வந்து என்ன சம்பவம் பண்றாங்க அப்படிங்கிறத.
ஜூன் 4ஆம் தேதி தெரியும்.
ஆமா, அது வேற ஏதோ ஒருத்தர் ஜூலை 4ன்னு வேற ஏதோ பயங்கரமா பேசியிருந்தாருமே.
அது நம்ம முருகன் ஐயா தான் சொன்னாப்புல, பாவம் அவருக்கு என்ன கன்ஃபியூஷனோ. ஏற்கனவே ஒரு வாட்டி பெட்ரோல் விலை உயர்வை பற்றி கேட்கும்போது இதுக்கு என்னால் ஒரே பதில் தான் சொல்ல முடியும், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாங்க. கேள்வி கேட்டவன் யோசிச்சிருப்பான், நான் பைத்தியமா நீ பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சிருப்பான்.
ரைட்டு
ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து வெயில் அதிகமாக இருக்குல்ல, அது வேற ஒரு பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கு. பாவம் வெயில் பிரச்சாரத்துக்கு போகிறவங்களுக்கு எலெக்ஷனை வந்து ஒரு நவம்பர் டிசம்பரில் மாற்றி வச்சுருந்துருக்கலாம், கொஞ்சம் குளு குளுன்னு இருந்திருக்கும் பாவம் வேட்பாளர்கள்.
ரைட்டு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.